காத்தராயன் வந்து மேவினே.
காத்தராயன் வந்து மேவினே.
காத்தராயன் வந்து மேவினே.
அவன் நடைய காட்டிட்டான்டா. அவன் நடைய காட்டுறான் கரெக்டா.
டேய், வணக்கம் வணக்கம்.
வாகையா வணக்கம் வணக்கம்.
நல்லா இரு. நான் யாருன்னு தெரியுமா?
எப்படி எப்படி?
மகமாரியம்மன் ஈன்ற பாலன்.
ஈன்ற பாலன்.
நான் தான் காத்தமுத்து.
காத்த முத்து, காத்த வராயன், காத்த
முத்துக்கே
காத்தவராயன்.
முத்துக்கே, தூத்துல முத்துக்கே.
ஜெய்
ஏய், கால நேரத்தில் நான் அடிக்கூடாது பாக்குறேன்.
வேணாம்.
செத்துருவேன். அம்மா வரும்படி கட்டளை.
கட்டளை.
அம்மா பார்க்கலாமா?
பார்க்கலாம், நேரா போய் பார்க்கலாமா?
அம்மா
கண்மணி காத்தமுத்து.
அம்மா உந்த சந்தமான பாதம் வந்தானா வந்தனமே.
அம்மா உன்னை சத்தமலர் பாதம் வந்தன வந்தனமே.
அம்மா உந்த சந்தமான பாதம் வந்தானா வந்தனமே. அம்மா உந்த சந்தமான பாதம்
அம்மா உன்னை சத்தமலர் பாதம் வந்தன வந்தனமே.
மல்லிகை முல்லை மலர் கொண்டு சேவை அம்மா அவங்களுடைய பாதத்தில் உங்கள் மகன் காந்தராயன்.
காத்தமுத்து வாழ்குவாயப்பா
ஐயா
வையகத்தனில சயோகமாகவே வாழ்குவாயப்பா.
ஐயா
வாழ்குவாய் என்னாலும் தாழ் வந்து வராமல், வாழ்குவாய் என்னாலும் தாழ் வந்து வராமல். மகனே காத்தமுத்து, என் பாதார விந்தத்தை ஆதாரமாக சேர்த்தபடியால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்திருப்பாய் என்று உன்னை எதற்காக அழைத்தேன் என்றால், இந்த உலகத்திலே யாவற்றமானவர்களும் முத்துமாக மகமாரியம்மனே தெய்வம் என்று அல்லவோ பூசித்துக் கொண்டு வருகிறார்.
ஏமா ஆகட்டும். இன்று தினத்தில் எதற்காக அழைத்து அழைத்த காரணம்?
அப்படி இருக்க யாரோ ஒரு பிராமண குலத்தில் பிறந்த கன்னிகையா, அவள் பெயர் கெங்கையா.
இருக்க பாப்பார் கண்ணி. ஆ
நானே இந்த உலகத்திலே தெய்வம் என்று கெங்கை கொடியை நாட்டிக் கொண்டு வருகின்றார்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணவளை விடக்கூடாது. அவளிடத்திலே சென்று அவளுடைய பாதத்திலே பணிந்து, அம்மா, இந்த உலகத்திலே எங்க அம்மா முத்துமாரி அம்மா தான், உனக்கு இதுல வேலை இல்லை.
ஆ அவளை இடத்தில் சென்று நான் பாதம் பண்ணிட்டா
ஆமாண்டா, அவளும் ஒரு பொண்ணுடா. அப்படி பணிவாக பணிந்தால்
பொண்ணுக்குன்னுலாம் கிடையாது. இன்னைக்கு அடி அடி அந்த மகன் நம்ம நாட்டை விட்டே ஓடணும்.
அப்படியா?
இப்போ
உள்ள ரொம்ப வேற
சரி, சென்று வாடா.
பாரு அந்த கங்கை பாரு.
இருக்குது வீரம்.
அடியே கங்கா,
அடே சிறுவனே.
நாங்க வாங்கக்கூடிய பொங்கல் பூசையெல்லாம் நீ வந்து வாங்கி கொண்டிருக்கிறாயா?
ஆமாம், யான் ஓடுவதா?
மரியாதை ஓடி போய் எங்க எங்க தேசத்திட்டே ஓடி போய் போ.
அடே சிறுவனே, அடே ஏதடா சிறு பையலே, இத்தனை கர்வம் வாதடா வருகையிலே. ஏதடா சிறு பையலே, இத்தனை கர்வம் வாதடா வருகையிலே.
பூதத நீமத்த சொல்லுவயமயமோ பூதத நீமத்த சொல்லுவயமயமோ உத்துவனே என்று ஓட்டுவனே. ஆடே சிறுவனே, என்னோடு அமராட வந்திருக்கின்றாயா?
ஏ தங்கா, அது வாரு வாருங்க ஐயே.
பாருங்க பாருங்க ஐயா,
வாடியா. அதான் ஒரே சுடுடாமா வெட்டு ஒரே ஓடி போய் இப்படி சொல்ற, ஓடி போய்
பார்க்கலாம் பார்க்கலாம். அடே சிறுவனே, யார் உன்னை எப்படி நினைக்கின்றே தெரியுமா?
ஒரு பெண்ணுன்னு பாக்குறேன் நானு.
நீ பார்க்கின்றாயா?
போயிரு.
என்னை பெண் என்று பார்க்க வேண்டாம், உன் வீரத்தை காட்டட பார்க்கலாம். அடே சிறுவனே, நான் தண்டா யூதம் தானே எடுப்பேன், உந்தனை இப்ப மண்டி போல கடிப்பேன். நான் தண்டா யூதம் தானே எடுப்பேன், உந்தனை இப்ப மண்டி போல கடிப்பேன். இந்த மக்கள்
அடியே கங்கா, அடி சுக்குமான் கடி எடுப்பேன், சுக்குமான் கடி எடுப்பேன், நான் அடிப்பேன், சுக்குமான் கடி எடுப்பேன்,
அடே சிறுவனே, ஏய்,
வெட்டுவேம்மா, ஓடி போயிரு.
அட சிங்கவாகனம் ஏறோ, சிங்கவாகனம் ஏறும் மாரியம்மன் சீருடனே தான் அளித்த காத்த முத்தே. கண்குல மதி தனை வெல்ல கண்டதுண்டோ, அந்த கதிரவனை பல படித்துளிகள் மறைப்பதுண்டோ. செங்கதிரவனை அரவமதி வென்றதுண்டோ. அதே சிறுவனே, கதிரவனாகிய சூரிய பகவானை பல பனித்துளிகள் மூடினாலும் அது நிற்காது.
கங்கா, ஆமா,
அதை போல் செங்கதிரவனை அரவமது வென்றதுண்டோ. இந்த ஜெகமெல்லாம் என்னை வென்ற ஒரு தீரர் உண்டோ? ஐயோ, நீ மங்களமா என்னை ஒரு தாய் என்றெண்ணி என் மலரடியில் விழுந்து நலம் பெறுகுவாயே. அடே சிறுவனே, நீ உயிர் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் உன் தாயான மாரியை போல் என்னையும் ஒரு தாய் என்று நினைத்து என் பாதத்தை பணிந்தால் இன்னும் கொஞ்ச காலம் உயிரோடு வாழலாம்.
எப்படி எப்படி எப்படி? நான் யாரு? என் வீர என்ன, என் தீர என்ன?
தெரிந்தால்
அடி மாரியம்மன் என்ற பலடி.
அதே சிவனே.
அடி மாரியம்மன் என்ற பாலண்டி அடி கங்கையாலே
மாரியம்மா என்ற
அடி கங்கையாலே உன்னை வாடினேன் அடி கங்கையாலே.
அட கண்ணியன் சொன்ன கண்ணியன் எளிதா சொன்ன காத்தவராயா கேளாயம்.
ஏய், துணி போடுறாங்க அண்ணனுக்கு.
என்னையும் அறிவேன் உந்தன் தாயான மாறியாலை. நீ எண்ணிட வலிமை காண நான் எண்ணினேன். நான் எண்ணினேன். ஆட கண்ணீர் வீசிட வீரம் அடங்கிட.
எம்மா மகமாரி.